அனைவருக்கும் வணக்கம். மெல்லிசை மாமணி குமார் நிகழ்ச்சியின் எட்டாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். குமார் வந்து நைன்டீன் செவன்டிஸில் பல ஹிட் பாடல்களை கொடுத்தவர். பல பாடல்கள் வந்து அவர் தான் இசையமைச்சார் அப்படின்னு தெரியாமே நம்ம கேட்டுட்டு இருந்திருக்கோம். அந்த அளவுக்கு நிறைய ஹிட் பாடல்கள் கொடுத்தவர் குமார். அவர் கொடுத்த ஹிட் பாடல்களை கடந்த ஏழு பகுதியில் நம்ம பார்த்துட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு பணக்கார பெண் ஒரு படம் வந்தது. ஜெய்சங்கர் ஜெயசித்ரா நடித்த படம். இந்த படத்தில் ஒரு பாடல் பெரிய பரபரப்பை ஏற்படுத்திய பாடல். இத்தனைக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பஜனை பாடல் மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவலாக கோயிலில் பாடுற பாட்டு தான். ஆனால் அந்த படத்தோட தயாரிப்பாளர் வந்து அந்த நாளில் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆரோட ஆட்சி வரணும் அப்படிங்கிற தன்னுடைய விருப்பத்தை கவிஞர் வாலி மூலமாக சொல்லியிருப்பார். ஜானகியின் நாயகனே ராமச்சந்திரா, தர்மம் ஜெயிக்கும் என்று சொன்னவனே ராமச்சந்திரா, நீ நாடாள வர வேண்டும் ராமச்சந்திரா, பெரும் காடாள போனவனே ராமச்சந்திரான்னு. இதில் வந்து வரிக்கு வரி பார்த்தீங்கன்னா மக்கள் திலகம் எம்ஜிஆரோட புகழ் பாடக்கூடிய ஒரு பாடல். ஆனால் கேட்டிங்கன்னா பஜனை பாட்டு மாதிரி இருக்கும். இந்த பாட்டிலே பார்த்தீங்கன்னா அன்றைய ஆட்சியாளர்கள் வந்து மிக கடுமையாக சாடியிருப்பார் கவிஞர் வாலி. இது வந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்திய பாடல். நீங்கள் நார்மலாக கேட்டிங்கன்னா பஜனை பாட்டு மாதிரி இருக்கும். ஆனால் வரிக்கு வரி எடுத்து கேட்டிங்கன்னா அந்த பாட்டு வந்து கம்ப்ளீட்டாக மக்கள் திலகம் எம்ஜிஆரை குறிக்கக்கூடிய ஒரு பாடல். இந்த பாடல் வந்து குமாருக்கு பெரும் புகழை தேடி தந்த ஒரு பாடல்.
ஜானகியின் நாயகனே ராமச்சந்திரா, ஸ்ரீராமச்சந்திரா, தருமம் ஜெயிக்கும்.
பணக்கார பெண் படத்தில் எல்லா பாடலுமே ஹிட் சாங்ஸ். குமாரோட மியூசிக் வந்து அந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இதே படத்தில் இன்னொரு இனிமையான பாடல் டிஎம்எஸும் வாணி ஜெயராமும் பாடியிருப்பாங்க, நாள் நல்ல நாள் அப்படின்னு ஒரு பாடல். அந்த பாடலும் வந்து சூப்பர் ஹிட்டான ஒரு பாடல்.
நாள் நல்ல நாள், உன் இதழில் எழுதும் இனிய கவிதை இன்பத்தேன் சிந்தும் நாள். இன்ப
ஜெமினி நிறுவனம் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு படம் எடுத்தாங்க. படத்தோட பேர் வந்து எல்லோரும் நல்லவரே. முத்துராமன் மஞ்சுளா நடித்த படத்திற்கு குமார் இசையமைச்சிருந்தார். மிக அற்புதமான ஒரு பாடலை இந்த படத்தில் கொடுத்திருப்பார். இந்த படத்தில் எல்லா பாடலுமே ஹிட்டு. குறிப்பாக இந்த பாடல் வந்து தினமும் ரேடியோவிலே ஒலிக்கக்கூடிய ஒரு பாடல். படைத்தானே பிரம்மதேவன் பதினாறு வயது கோலம், எஸ்பிபியோட வாய்ஸில் ரொம்ப ஒரு சூப்பர் ஹிட்டான பாட்டு இது.
படைத்தானே பிரம்மதேவன் பதினாறு
பகையினால் ஏற்படக்கூடிய அவலங்களை ஒரு பாட்டில் ரொம்ப அழகாக கொடுத்தப்ப புலமை பித்தன். எல்லோரும் நல்லவரை படத்தில் தான் பகை கொண்ட உள்ளம் துயரத்தின் இல்லம் தீராத கோபம் யாருக்கு லாபம்னு இந்த பாடல் தான் அந்த படத்தோட அந்த கதையோட ஜீவனே இந்த பாடல் தான். நல்ல நல்ல பாடல்கள். ஆனால் என்னன்னா மக்கள்கிட்ட காட்டலாம் அப்படின்னா அதோட பிரதிகள் வந்து கிடைக்கல. அதுதான் ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம்.
பகை கொண்ட உள்ளம் துயரத்தின் இல்லம் தீராத கோபம்.
சண்முக கண்ணன் படத்தை எடுத்த அதே தயாரிப்பாளர் வந்து இன்னொரு படம் எடுத்தார். படத்தோட பேர் வந்து சதுரங்கம்.
ரஜினிகாந்த், ஸ்ரீகாந்த், பிரமிளா நடித்த அந்த படத்திற்கு கதை விசு, டைரக்ஷன் துரை. விசு என்ன பண்ணார்னா, இதே கதையை திரும்பவும் திருமதி ஒரு வெகுமதிங்கிற பேரில் அவரே வந்து டைரக்ட் பண்ணி ஒரு படம் எடுத்தார் பாலச்சந்தர் சாருக்காக. இந்த சதுரங்க படத்தில் ஒரு இனிமையான டூயட் குமார் கொடுத்துருப்பாரு. எஸ்பிபி வாணிஜெயராம் குரலில் ஒரு அற்புதமான பாடல், மதனோத்சவம் ரதியோடு தான்ங்கிற பாட்டு.
மதனோற்சவம் ரதியோடுதான்.
கே ஆர் விஜயாவோட தயாரிப்பு நிறுவனம் அசோகா பிரதர்ஸ். அவங்க எடுத்த படம் அன்னபூர்ணி. இந்த படத்தில் வந்து கே ஆர் விஜயாவுக்கு ஜோடி முத்துராமன். முத்துராமனுக்கு கொஞ்சம் கூட பொருந்தாத ஒரு ஹேர் ஸ்டைலோட முத்துராமன் இந்த படத்தில் நடிச்சிருப்பாரு. ஆனால் அவருக்கு அப்படியே கனக்கச்சிதமாக பொருந்தக்கூடிய ஜேசுதாஸோட குரலில் ஒரு இனிமையான பாடல் இந்த படத்தில் உண்டு. உன்னை பார்க்க வேண்டும், ரசிக்க வேண்டும், பழக வேண்டும், பேச வேண்டும்னு ஒரு சூப்பர் ஹிட் பாட்டு. குமார் ஜேசுதாஸ் காம்பினேஷனில் இந்த பாட்டு வந்து ஒரு சூப்பர் ஹிட் பாட்டாக விளங்கியது.
உன்னை பார்க்க வேண்டும், ரசிக்க வேண்டும், பழக வேண்டும், பேச வேண்டும், எத்தனையோ ஆசை இந்த மனசில்.
கண்ணன் ஒரு கை குழந்தை பாடல் வந்து ரிலீஸ் ஆகி பட்டியை தொட்டியெங்கும் பட்டை கலைப்பின நேரம் அது. இதே போல ஒரு பாடல் நம்மளும் கொடுக்கணும் அப்படின்னு குமார் ஆசைப்படுறாரு. ஆனால் அவர் ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, மூத்தவள் நீ கொடுத்தாய் பாட்டோட மறுவடிவம் தான் கண்ணன் ஒரு கை குழந்தைன்னு ஒரு பேட்டியை கொடுத்துருக்காரு. இருந்தாலும் அந்த கண்ணன் ஒரு கை குழந்தை பாடல் ஹிட்டானதுனால அதே மாதிரி நம்ம ஒரு பாட்டு கொடுக்கணுன்ட்டு அதே வாலியை கொண்டு எழுத வைக்கிற ஒரு பாட்டு. அதே ஜேசுதாசும் சுசிலாவும் பாடியிருப்பாங்க. கண்ணனுக்கு கோபம் என்ன, கண்ணில் ஒரு தாபம் என்னன்னு ஒரு பாடல். இந்த பாட்டு வந்து ஒரு ஹிட் பாடல் தான்.
கண்ணனுக்கு கோபம் என்ன, கண்ணில் ஓர் தாபம்.
Nineteen seventy eight nineteen seventy நைனில் பல ஹிட் பாடல்களை கொடுத்தார் குமார். அது என்னென்ன ஹிட் பாடல்கள் நாளை பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.